Welcome to flavourful time. இன்றைக்கி சத்தான டேஸ்டியான ஒரு முழு பச்சைப்பயிறு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சாதம் சப்பாத்தியோட ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி இதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். முழு பச்சைப்பயிறு அப்படியே குக்கரில் போட்டு ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் வாசம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாற விட வேண்டாம், ஓரளவுக்கு மாறினா போதுங்க. நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இதை கழுவிட்டு அதே குக்கர்லேயே நம்ம எந்த கப்பால் பயிர் எடுத்தோமோ அதே கப்பாலே ஒரு ரெண்டு கப்பு மட்டும் தண்ணி விட்டால் போருங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரே ஒரு பெரிய தக்காளிங்க. இதை மட்டும் போட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிடலாங்க. பாருங்கள் எப்படி வெந்துருச்சுன்ட்டு நல்லா வந்துருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா இல்லை, கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. நீங்கள் கையால் பாருங்கள் எப்படி மசிஞ்சிருக்குன்னு. கையால் நசுக்கி விட்டானாக்கா நல்லா தெரியுது பாருங்கள். இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரே மூணு மிளகா எடுத்து லேசாக வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துட்டு கடைசியாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் நான் எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் இந்த குழம்புக்கு நல்லா இருக்குங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டேங்க. அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கலர் மாறி வரட்டுங்க. நல்லா வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த மிளகா, மல்லி, ஜீரகம் இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். அதே வெங்காயத்தோடு கொஞ்சம் பரட்டி விடுங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க இந்த மாதிரி பண்ணும்போது. இப்போது அதை பயிறு வேக வச்சதை அதில் கொட்டிடலாங்க. பரட்டி விடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதையும் போட்டு பரட்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க, எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம காரம் வந்து வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே தேவையில்லைங்க. ஏற்கனவே பச்சை மிளகா பயிறு வேகும் போதே நம்ம போட்டிருக்கோம். திரும்பவும் ட்ரை சில்லி போட்டிருக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மசிக்கிற கரண்டியால் நான் மசிச்சுக்கிறேங்க. நீங்கள் ஹேண்டு பிளெண்டர் எலக்ட்ரிக்கில் இருந்தாலும் அதையும் வச்சு மேஷ் பண்ணிக்கலாம்.
டக்குன்னு ஏற்கனவே நல்லா குக் ஆயிருச்சுங்க. டக்குன்னு உங்களுக்கு மேஷ் ஆகிடும். அதனால தான் நான் இப்படியே நான் பண்ணிக்கிறேன். நீங்கள் மண் சட்டியில் போட்டு பண்ணுறதுனாலும் நல்லா போட்டு கடைஞ்சிக்கலாங்க. அந்த வெங்காயம் இந்த பயிறு எல்லாம் போட்டு இப்படி மேஷ் பண்ணும்போது ரொம்ப நல்லா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. இது இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் தாங்க சப்பாத்திக்கு சாதத்துக்கு நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழையை போட்டுக்கோங்க கடைசியாக. நிறைய தண்ணியாக இருந்தால் இது அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கும்போது சப்பாத்திக்கு நீங்கள் வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது அருமையாக அவ்வளோ நல்லா இருக்குங்க. பயிறு பாருங்கள் ஃபுல்லாகவும் மசியலை, கொஞ்சம் ஓரளவுக்கு பயிரும் தெரியுது பாருங்கள். இப்படி தாங்க இருக்கணும். நல்லா போட்டு நீங்கள் பிளெண்டரில் போட்டு குழ குழன்னு அரைச்சிடக்கூடாதுங்க. இப்போ சப்பாத்தி சாதம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக ஏதாவது ஒரு காய் எடுத்துக்கலாம், அப்பளம் கூட வறுத்துக்கலாங்க. இப்போது இந்த பச்சை பயிறு குழம்பு ஊற்றிக்கிட்டு நீங்கள் பிடிச்சதுன்னா கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டானாக்கா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் செஞ்ச இந்த குழம்பு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லும்போது எனக்கு என்கரேஜிங்காக இருக்குங்க. இன்னும் புது புது வீடியோ போடலான்ட்டு ஆர்வமாக இருக்குங்க. Thank you very much.